ஒரு சைவ விருந்துன்னா நம்ம நார்மலாக என்ன செய்வோம்? ஒரு வெஜிடபிள் பிரியாணி இல்லை ஒரு மஷ்ரூம் பிரியாணி, அப்புறம் ஒரு குழம்பு, ரசம், தயிர். பிரியாணியை கட் பண்ணிவிட்டு இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரிச்சாக இருக்கும். பொரிச்ச பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு இன்றைக்கி நான் துவரம் பருப்பு ஒரு முக்கால் கப், கடலப்பருப்பு கால் கப் எடுத்திருக்கேன். இதை நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு கப் தண்ணி ஊற்றி ஓவர் நைட் ஊற வச்சுக்கலாம், இல்லை ஒரு எட்டு மணி நேரமாவது ஊறணும். இப்போ இதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். இது கூட நாலு காஞ்ச மிளகா, சோம்பு ஒரு டீஸ்பூன், தண்ணி சேர்த்தாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு இருபத்தஞ்சு சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலை அரை கப், அதையும் நறுக்கி சேர்த்துக்கிறேன். உப்பு ஒரு டீஸ்பூன், பெருங்காயம் கால் டீஸ்பூன். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்துருக்கிற அளவுக்கு ஒரு பதினாறுலேருந்து பதினேழு பருப்பு உருண்டை போல் வரும். நீங்கள் அவ்வளவும் போடணுன்னாலும் போடலாம், இல்லை சின்ன சின்னதாக வடையாக தட்டி எடுத்துக்கோங்க. அதை குழம்பு கூட வச்சும் சாப்பிடலாம். இப்போ இதை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஹீட்டில் சும்மா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும், அவ்வளோதான். வடைக்கு ஃப்ரை பண்ணுற மாதிரி ஃபுல்லாக ஃப்ரை பண்ண தேவையில்லை. இப்போ பாருங்கள், கலர் வந்து லைட்டாக மாறி இருக்குது. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு ஒரு டீஸ்பூன், கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா சீரகம் அரை டீஸ்பூன், சோம்பு அரை டீஸ்பூன், எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பூண்டு ஒரு பதினஞ்சுலேருந்து பதினாறு போல் நல்லா லைட்டாக ரோஸ்ட் பண்ணுங்கள். சின்ன வெங்காயம் ஒரு இருபத்தஞ்சு நல்லா நறுக்கி சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு சின்ன வெங்காயம் தான் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். கருவேப்பிலையில் ரெண்டு கொத்து, உப்பு ஒரு கால் டீஸ்பூன், பெருங்காயம் ஒரு பிஞ்ச், எல்லாம் சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி ரெண்டு மீடியம் சைஸில் சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. உப்பு ஒரு பிஞ்ச்.
இதை நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மூடி வச்சு குக் பண்ணலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஒன்றரை டீஸ்பூன், இல்லை காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விடுங்க. இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி வச்சு குக் பண்ணலாம். மசாலா வாசனையெல்லாம் சீக்கிரம் போயிடும். புளித்தண்ணி ஒரு அரை கப் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு சேர்த்துருக்கேன். நம்ம முதல்ல எடுத்து வச்ச பருப்பு மிக்ஸை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி துருவன தேங்காய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கூட அரை கப் தண்ணி விட்டு அரைச்சி அந்த பாலை எடுத்து சேர்த்துக்கிறேன். தண்ணி ஒரு ஒன்றரை கப் விட்டு இதை நல்லா கொதிக்க விடுங்க. உப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். டேஸ்ட் பார்த்துட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கிறப்போ பருப்பு உருண்டையெல்லாம் இதில் ஆட் பண்ணிடலாம். பருப்பு உருண்டை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் போல் குக் பண்ணால் போதும். தண்ணியோட அளவு கொஞ்சம் குறைஞ்சி லைட்டாக கெட்டியாகும், அவ்வளோதான். இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். ரொம்ப சூப்பரான பொரிச்ச பருப்பு உருண்டை குழம்பு தயார். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.